எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி கொடுத்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம முதலெழுத்தும் சார்பெழுத்தும் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து புணர்ச்சி பார்க்கலாம். புணர்ச்சியிலேருந்து ஒவ்வொரு டைமுமே ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதை கிளியராக பார்த்துக்குங்க. புணர்ச்சின்னா என்னென்னா நிலைமொழியின் இறுதி எழுத்து, அதான் இதுதான் நிலைமொழி, இது வந்து வருமொழின்னு சொல்லுவோம். அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்தும் இந்த வருமொழியோட முதல் எழுத்தும் இணைவதுக்கு பேர் தான் புணர்ச்சி. இப்போ சிலை ப்ளஸ் அழகு, சிலை அழகு, சிலை ப்ளஸ் அழகு, சிலை அழகு. இது வந்து உயிரீட்டு புணர்ச்சி. அதாவது வந்து நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இணைவதற்கு பேர் புணர்ச்சி. இதை வந்து ஃபஸ்ட்டு இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு பிரிக்கிறாங்க. இயல்பு புணர்ச்சினா என்னன்னா, அதாவது நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அப்படியே இந்த ப்ளஸ்ஸு போய் ஜாயின் ஆயிரும். இப்போ தாய் ப்ளஸ் மொழி, தாய்மொழி, இந்த மாதிரி எந்த விதமான ஒரு லெட்டர் சேஞ்சஸோ இல்லைன்னா புதுசாக ஒரு லெட்டர் வரதோ இது மாதிரி எதுவுமே சேஞ்ச் இல்லாமல் அப்படியே வருது இயல்பு புணர்ச்சி. அதே இது விகார புணர்ச்சினா என்னென்னா, அந்த மாதிரி ரெண்டு நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது ஏதாவது ஒரு லெட்டர் புதுசாக வரலாம், அதுக்கு பேர் தோன்றல். ஏதாவது ஒரு லெட்டர் வந்து சேஞ்ச் ஆகலாம், சேஞ்ச் ஆகிறதுக்கு பேர் வந்து திரிதல். ஏதாவது ஒரு லெட்டர் கெடலாம், அதாவது ஒரு லெட்டர் காணாமல் போகிறது கெடுதல். மூணு மூணு வகையாக வந்து விகார புணர்ச்சியை பிரிக்கிறாங்க. தோன்றல், திரிதல், கெடுதல். இப்போ தோன்றல்னா என்ன? தோன்றல் புதுசாக ஒரு லெட்டர் ஜாயின் ஆகுது. இப்போ பாருங்கள், தமிழ் ப்ளஸ் தாய், தமிழ் தாய் இத்து சேர்ந்துருக்கு. அப்போ இது தோன்றல் விகாரம். அதே இது will plus கொடி பாருங்க, இதில் இல்லு வந்து இர்ரா மாறிடுது. அப்போ ஒரு எழுத்து வேறொரு எழுத்தா மாறுது, அப்போ அது திரிதல். அடுத்தது பாருங்க, இப்போ தோன்றல்னா ஒரு லெட்டர் ஜாயின் ஆகுது, திரிதல்னா ஒரு லெட்டர் அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு. கெடுதல்னா என்ன அர்த்தம்னா ஒரு லெட்டர் வந்து அப்படியே வந்து கெட்டு போ, அதாவது வராது. இப்போ மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி பாருங்க, இம்மு வந்து கெடு கெட்டுருச்சு, வராது. இப்போ மன மகிழ்ச்சி, இது வந்து தேர்ட் டைப், அதாவது வந்து கெடுதல். தோன்றல், திரிதல், கெடுதல். அதே இது போல் ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களும் ஒரே இதில் எக்ஸாம்பிள் வர்றது உண்டாமா? அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, நாடகம் ப்ளஸ் கலை. இதில் பார்த்தீங்கன்னா இம்மு வந்து கெட்டுச்சு, அப்புறம் இக்குங்கிற ஒரு புது லெட்டர் தோன்றி இருக்கு. அப்போ இதில் கெடுதலும் நடந்திருக்கு, தோன்றலும் நடந்திருக்கு. ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்களும் இந்த மாதிரி இருக்கிறதுன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக புணர்ச்சியில் ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ புண புணர்ச்சியை தெளிவாக பார்த்துக்குங்க. அடுத்த ஷார்ட்ஸில் அடுத்த இலக்கணம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.